எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வீடியோ பிடிச்சது அப்படின்னா ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வியில் அறிவியல் பகுதியில் உள்ள வினாவிடையை வந்து நம்ம பார்க்கலாம். பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஆண்டன் வான் லூவான் ஹாக். வருடம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஆண்டன் வான் லூவான் ஹாக். வருடம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. பாக்டீரியா பற்றிய அறிவியல் பிரிவின் பெயர் என்ன அப்படின்னா பாக்டீரியாலஜி. பாக்டீரியா பற்றிய அறிவியல் பிரிவின் பெயர் என்ன பாக்டீரியாலஜி. பாக்டீரியாவின் நன்மைகள் என்ன? பாலை தயிராக்குகிறது, குப்பைகளை வந்து மக்கச் செய்து உரமாக்குகிறது, இட்லி தோசை மாவை வந்து புளிக்கச் செய்கிறது. ஒரு சில பாக்டீரியாக்கள் வந்து உயிர் உரமாக இருந்து மகசூலை வந்து அதிகரிக்கிறது. பாக்டீரியாவின் நன்மைகள் என்ன அப்படின்னா பாலை தயிராக்குகிறது, குப்பைகளை மக்கச் செய்து உரமாக்குகிறது, இட்லி தோசை மாவை வந்து புளிக்கச் செய்கிறது. மேலும் ஒரு சில பாக்டீரியாக்கள் வந்து உயிர் உரமாக இருந்து மகசூலை வந்து அதிகரிக்கிறது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவினால் உயிரினங்களுக்கு என்னென்ன நோய்கள் ஏற்படும்? பாக்டீரியாவினால் உயிரினங்களுக்கு என்னென்ன நோய்கள் ஏற்படும் அப்படின்னா தாவரங்களை பொறுத்த அளவில் எலுமிச்சை, தக்காளி இவை இரண்டுக்கும் வந்து வாடல் நோய் வந்து ஏற்படும். தாவரங்கள் வந்து எலுமிச்சை, தக்காளி செடிகளுக்கு வந்து வாடல் நோய் வந்து ஏற்படும். விலங்குகளை பொறுத்த அளவில் ஆந்த்ராக்ஸ் மற்றும் காசநோய் வந்து ஏற்படும். மனிதர்களை பொறுத்த அளவில் நிமோனியா, டெட்டனஸ், காசநோய் இவைகள் வந்து பாக்டீரியாவினால் வந்து ஏற்படும் நோய்களாகும். அடுத்து தாவர செல்லிற்கு உரிய சிறப்பு நுண் உறுப்பு எது அப்படின்னா கனிமங்கள். தாவர செல்லிற்கு உரிய சிறப்பு நுண் உறுப்பு எது அப்படின்னா கனிமங்கள். அடுத் அடுத்த கொஸ்டின், கனிமங்களின் வகைகள் யாவைனா குளோரோபிளாட், குரோமோபிளாஸ்ட், லியூகோபில் லியூகோபிளாஸ்ட். கனிமங்களின் வகைகள் என்ன யாவை அப்படின்னா குளோரோபிளாட், குரோமோபிளாஸ்ட், லியூகோபிளாஸ்ட். அடுத்த கொஸ்டின், இரத்த சிவப்பு செல்களால் ஆனது இரத்தம் சிவப்பு செல்களால் ஆனது என கண்டறிந்தவர் யார்? இரத்தம் சிவப்பு செல்களால் ஆனது என கண்டறிந்தவர் வந்து ஆண்டன் வான் லூவன் ஹாக். வருடம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. இரத்தம் சிவப்பு செல்களால் ஆனது என கண்டறிந்தவர் வந்து ஆண்டன் வான் லூவான் ஹாக். வருடம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. உலகிலேயே மிக அதிகமான விவாதத்தையும் விற்பனையாதன் விற்பனையானதுமான புத்தகத்தின் பெயர் என்ன? உலகிலேயே மிக அதிகமான விவாதத்தையும் விற்பனையானதுமான புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்னா சிற்றினங்களின் தோற்றம் என்னும் புத்தகம். சிற்றினங்களின் தோற்றம்.
இந்த சிற்றினங்களின் தோற்றம் புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா சார்லஸ் டார்வின். சிற்றினங்களின் தோற்றம் புத்தகத்தின் ஆசிரியர் பெயர் வந்து சார்லஸ் டார்வின். அடுத்த கொஸ்டின், சார்லஸ் டார்வின் தனது ஆய்விற்கு பயன்படுத்திய கப்பலின் பெயர் என்னன்னா ஹெச்எம்எஸ் பீக்கிள். சார்லஸ் டார்வின் தனது ஆய்விற்கு பயன்படுத்திய கப்பலின் பெயர் என்ன அப்படின்னா ஹெச்எம்எஸ் பீக்கிள். அடுத்து புலியும் பூனையும் ஒத்திருப்பதை முதன் முதலில் விளக்கியவர் யாருன்னா சார்லஸ் டார்வின். புலியும் பூனையும் ஒத்திருப்பதை முதன் முதலில் கண்டறிந்தவர் வந்து விளக்கியவர் வந்து சார்லஸ் டார்வின். அடுத்து எலக்ட்ரான் நுண்ணோக்கி யாரால் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது? எலக்ட்ரான் நுண்ணோக்கி யாரால் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் வருடம் ஏர்ன்ஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நால் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. எலக்ட்ரான் நுண்ணோக்கி யாரால் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் வருடம் ஏர்ன்ஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நால் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து ஹெச்ஐவி வைரஸ் யாரால் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? ஹெச்ஐவி வைரஸ் யாரால் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் ராபர்ட் கேலோ என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஹெச்ஐவி வைரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ராபர்ட் கேலோ என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், வைரஸ்கள் பற்றிய அறிவியல் பெயர் என்னன்னா வைராலஜி. வைரஸ்கள் பற்றிய அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா வைராலஜி. அடுத்து பசுவிற்கு வியர்வை சுரப்பிகள் எங்கு காணப்படுகின்றன? பசுவிற்கு வியர்வை சுரப்பிகள் எங்கு காணப்படுகின்றன அப்படின்னா அதன் மூக்கில் சுரப்பிகள் காணப்படுகின்றன. அடுத்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கினம் எது? விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கினம் எது அப்படின்னா லைக்கா எனும் நாய். விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கினம் வந்து லைக்கா எனும் நாய். அடுத்து வாழும் உயிரினங்களில் மிக பெரியது எது அப்படின்னா நீல திமிங்கிலம். வாழும் உயிரினங்களில் மிக பெரியது வந்து நீல திமிங்கிலம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குரூப் ஃபோர் குரூப் ஒன் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஞாபகமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கும் நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த ஆறாம் வகுப்பில் உள்ள அறிவியல் பகுதியிலிருந்து வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.